எந்த வேதமாக இருந்தாலும் அகாராதி சகாராத்தமாக அமைவதுதான் வேதம். இந்த ஐம்பத்தி ஓரு அட்சரத்துல தான் அடங்கும். அகாராதி சகாராத்தம் மாத்ருகா மந்திரம்னு ஐம்பத்தி ஓரு அட்சரத்துல தான் அமையும். இந்த ஐம்பத்தி ஓரு அட்சரமும் எப்படி பிறந்தது அப்படின்னு ஒரு வாதம் உண்டு. பூமத்திய ரேகையின் வழியாகத்தான் இந்த உலகத்தினுடைய நடக்கும் ஆட்டம்லாம் உண்டு. அது இயற்கை அழிவுகளுக்கு சமம். அந்த இயற்கையையே வணங்கியவர்கள் தான் இந்துக்கள். சனாதன தர்மம் என்று வழங்கப்பட்டது. இந்த சனாதன தர்மம் என்பது மனிதன் இந்துக்கள் வாழ் வாழ்வியல் முறை முறை தான். அது வந்து சனாதன தர்மம், வேற ஒன்றும் கிடையாது. உலகத்துக்கு மைய பகுதி சிதம்பரம் தான். அதுதான் நடராஜர் கால் கால் கீழே குஞ்சித பாதத்தை கீழே தான் உலகத்துடைய மையமே ஆடிட்டு இருக்கு.
ஆகாய ஸ்தலம்னு சொல்றாள்.
அதுதான் ஆகாயம்.
ஆஹா
இது நாளும் சொன்னேன். அது ஏன் மறைச்சேன்னா நீங்க சொல்லணுன்றதுக்காக நான் சொன்னேன். அழகான ராஜா உடல் போய் சாதாரண ஒரு கிழவனாகவே மாறிவிட்டார். அதற்கப்புறம் அவருக்கு காமத்திற்கு அடங்காமல் ஒரு நாள் அவங்க அக்காவே சொல்றாங்க, உன்னால் முடியும்னா வாடா அப்படின்னு. ஐயோ நான் இவ்வளோ தவறு செய்து விட்டேன்னு அந்த ஊர்லேருந்து கிளம்பி நம்முடைய திருவண்ணாமலை ராஜகோபுரத்தில் வந்து மெதுவாக ஏறி போய் நான் இருக்கவே கூடாது, இந்த ஜென்மம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மேலே கோபுரத்துலேருந்து கீழே விழுறாரு. விழும்போது முருகப்பெருமான் ஆட்கொள்ளப்படுகிறார்.
ஆஹா
கையில தூக்கிட்டு இது பண்ண உடனே அவர் காப்பாற்றி உட்கார வச்சு சும்மா இருன்னு சொல்றார்.
ஓ.
பன்னிரெண்டு வருஷம் அவர் எதுவுமே பார்க்கல, எதையுமே சாப்பிடல, எதுவுமே இல்லை, ஒரே சும்மா இருக்கத்தான் அவர் வேலை.
itamilthaai தொலைக்காட்சி நேயர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த வாரியார் புரி சுவாமிகள் அப்படின்னு பேரு. இந்த பக்தி வெள்ளத்தில் திளைக்க வேண்டும் என்று அன்பர்களும் ஆன்மீக அன்பர்களும் itamilthaai தொலைக்காட்சி நண்பர்களே எல்லாருக்குமே இது தெரிய வேண்டும் என்று குருஜியை நாங்கள் சில கேள்விகளை கேட்க உள்ளோம். குருமகராஜ் அவர்களே வணக்கம். எல்லா பெரியவா வரான அந்த பூர்ண கும்ப மரியாதைன்னு ஒண்ணு சொல்றா. அந்த பூர்ண கும்ப மரியாதைங்கிறது அது என்ன எல்லாருக்கும் பண்ணுவாங்களா இல்ல ஒரு சில பேருக்கு ஒண்டிதான் பண்ணுவாங்களா?
அதாவது அந்த காலத்துல மகாராஜாக்கள் ஆலயத்துக்கு வரும்போது எதிர்படியாக சென்று குடை போட்டு பூர்ண கும்பம், அதாவது அவர் வரவேற்பதற்காக வைத்தது தான் அந்த வழக்கங்கள். அதே போல ஒரு ஆலயத்திற்கு வரக்கூடிய மடாதிபதிகளுக்கும் ஆதீனங்களுக்கும் பூர்ண கும்ப மரியாதை உண்டு.
அது ஒரு மரியாதைக்குரிய பொருளா?
அதாவது அங்க இருக்கக்கூடிய தேவர்களே போயிட்டு அவங்கள கூப்பிடுற மாதிரி ஒரு ஒரு ஐதீகம் அந்த காலத்துல.
அப்படி ஒரு ஐதீகம். ஆஹா.
அதை இப்ப என்ன ஆக்கிட்டாங்கன்னா, யாருக்கு கண்டவனுக்கெல்லாம் இல்லாமல் கண்டவனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வாரியார் சாமி சொல்லுவார். நான் சொல்லல. கண்டவருக்கு எதை கண்டவர், எல்லாவற்றையும் கண்டவர்களுக்கு பூர்ண கும்ப மரியாதை கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளலாம்.
வேதம் சொல்லும்போது வேத பாராயணம் அப்படின்னு சொல்றா, தேவார பாடல்கள்னு சொல்றா, சில பேர் தேவார பாராயணம்னு சொல்றா. அதை எப்படி உச்சாரணம் பண்றது, எப்படி உச்சரிக்கிறது
வேத பாராயணம், திக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு வேதங்கள் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணும்போது கடைசியாக நம்ம எல்லா வேதத்திலிருந்தும் எடுத்து சொல்றோம்.
எல்லாமே தெரியும்.
எந்த வேதமாக இருந்தாலும் அகாராதி சகாராத்தமாக அமைவதுதான் வேதம். இந்த ஐம்பத்தி ஓரு அட்சரத்துல தான் அடங்கும். அகாராதி சகாராத்தம் மாத்ருகா மந்திரம்னு ஐம்பத்தி ஓரு அட்சரத்துல தான் அமையும். இந்த ஐம்பத்தி ஓரு அட்சரமும் எப்படி பிறந்தது அப்படின்னு ஒரு வாதம் வந்தது. அதுதான் மாத்ருகா தேவிகள்னு பேர். மாத்ருகா மந்திரம் அம்மா மீ மீ மு அப்படின்னு ஆரம்பிச்சு அம்மகான்னு அந்த அட்சரங்கள் பிறந்தது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகம்னு திருவள்ளுவர் எழுதியிருக்கார். அதே போல ஐம்பத்தோரு அட்சரமும் அப்படின்னு அருணகிரிநாதர் பாடி, ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பத்தோரு அட்சர லிபிமாகும்.
இது திருப்புகழ் இருக்க சாமி
இதுல திருப்பொருள் ஐம்பத்தோரு அட்சர லிபிமா எதுல வருது? பாராயணத்துல வருதுன்ற. ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராணம் இத்தனையும் ஐம்பத்தி ஒரு அட்சரத்துல அடங்குதுறான்ற. திருப்பூர்ல என்னன்னா ஐம்பத்தி ஓரு அட்சரம் அருணகிரிநாதரை பாடியிருக்கு. நெஞ்சக்கன கல்லும்ன்றது உருவாய் உருவாய் உழுதாய் இழுதாய் வரைக்கும் பாடியிருக்கு. இது ஐம்பத்தி ஓரு அட்சரம். இது வாரியார் சுவாமிகள் நிறைய ப இதை சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்காரு.
அதனால வேத பாராயணம் உண்டு, அதே திருமுறை பாராயணம் இல்லை, தேவாரம் ஓதுதல், பாடுறது.
தேவாரம் ஓதுதல்.
இது பாராயணமா செய்யல.
ஆனா வாரியார் சுவாமிகள் சொல்லி ஓதுவார் தீரு தீருவார்னு சொல்லுவார் அடிக்கடி.
ஆமா ஓது.
அது அது
அதனால்தான் திராவிட பிரியகா வேத வேதோத்தம வேதகான சர்வபூமாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்யா அப்படின்னு சொல்லிட்டு திராவிட பிரியகா அப்படின்னு நீங்க ஆகமத்துல ஒரு இது சொல்லுவாங்க. அதான் முடிக்கும் போது அப்பதான் இவங்க வந்து தோடுடி செவின்னு அப்படி ஆரம்பிப்போம். பஞ்சபுராணம் ஐந்து புராணத்தில் அடங்கிவிடும்.
அப்ப கோவில்ல ஓதுவார்னு சொல்றாளே, அதான் ஓதுவார்னா வந்து
அதுதான் அதுக்கு பேரு தான் ஓது ஓதுவித்தல். சுவாமிக்கு ஓதுவது.
அது
பாராயணம் வேறு, ஓதுவித்தல் வேறு. நீங்க ரெண்டு ரெண்டுத்துக்கும் பாராயணமானு கேட்டீங்க, அதுக்காக சொல்றேன். பா பாடசாலையில இருந்து வரவங்க பா இது இதே தேவார பாடசாலையும் உண்டு. தேவார ஆக நம்ம ஆதீனங்கள்லாம் தேவார பாடசாலை உண்டு. அதுல இருந்து வரும் மாணவர்கள் எல்லா மாணவர்களும் இருப்பாங்க, தேசிகர்கள் இருப்பாங்க, எல்லா விதமான ஜாதி மாணவர்களும் கற்றுப்பாங்க. அவங்க வந்து இந்த ஆராதனை முடிஞ்ச பிறகு அந்த தீபாரதிக்கு முன்ன வேத பாராயணம் முடிச்சு அதுக்கப்புறம் எங்ககிட்ட ஒப்படைக்கணும்.
இப்படிதான் முறை இருந்தது ராஜாக்கள் காலத்துல, இப்படிதான் முறை இருந்தது. அவங்க தேவாரம் பாடினாதான் சுவாமி குளிர கேட்பார்.
இப்ப தேவாரம் வந்து இப்ப சைவ சமயத்துல வந்து தேவாரத்துக்குன்னு தனியா ஓதுவா மூர்த்திகள் தான் தேவாரம் கத்துக்கணுமா, இல்ல எல்லாரும் தேவாரம் கத்துன்னு பாடலாமா?
அதுக்குன்னு சில தகுதியானவர்களை வைத்து ராக தாளம் பண்முறையா கத்துக்கிட்டவங்க தான் அதுல வரணும். யார் வேணாலும் வரலாம். இப்ப அதை ஜாதி மதம் பேதம் கிடையாது, பாடலாம்.
அது பாடலாம். அப்புறம் குருஜி, பஞ்சபூத ஸ்தலங்கள்னு ஒரு அஞ்சு ஸ்தலங்கள் சொல்றா. இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்து அதை பத்தி கொஞ்சம் விரிவுரையா.
உலகம் ஐந்து வகையாக பிரிக்கப்படுகிறது. அதாவது நெருப்பாகவும் காற்றாகவும் மண்ணாகவும் ஆகாயமாகவும் இப்படி ஐந்து விதமாக பிரித்து கொண்டே வருகிறது. அதில் காற்றாக இருப்பது காலாஸ்திரி. பூமத்தி ரேகை நேரா எப்படி போகுதோ அந்த பூமத்தி ரேகை வழியாக ஐந்து விதமான இதை வைத்திருக்கிறார். கோயில்கள் உண்டு. அந்த பூமத்தி ரேகையின் வழியாகத்தான் இந்த உலகத்தினுடைய நடக்கும் ஆட்டம்லாம் உண்டு. அது இயற்கை அழிவுகளுக்கு சமம். அந்த இயற்கையையே வணங்கியவர்கள் தான் இந்துக்கள். சனாதன தர்மம் என்று வழங்கப்பட்டது. இந்த சனாதன தர்மம் என்பது மனிதன் இந்துக்கள் வாழ் வாழ்வியல் முறை முறை தான். அது வந்து சனாதன தர்மம், வேற ஒன்றும் கிடையாது.
அந்த பூமத்திய ரேகைன்னு சொல்றாள் அதுவா?
அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த ரேகையில் ஐந்து வகை பிரித்து அந்தந்த இடத்துல அந்தந்த இடத்துல அந்தந்த பவரை வச்சு கோயிலை கட்டினாங்க.
இப்ப அஞ்சு கோவிலும் அதே கூடல வருது.
ஆமாங்க,
இது வந்து நம்ம எந்த தமிழ்நாடுக்குள்ளவா இந்தியாக்குள்ள?
இந்தியா ஃபுல்லாவே, இந்தியா இல்ல வேர்ல்டுக்கே இதுதான், வேர்ல்டுக்கே இதுதான்.
ஓ,
உலகத்துக்கு மைய பகுதி சிதம்பரம் தான். அதுதான் நடராஜர் கால் கால் கீழே குஞ்சித பாதத்துக்கு கீழே தான் உலகத்துடைய மையமே ஆடிட்டு இருக்கு.
ஆகாய ஸ்தலம்னு சொல்றாள்.
அதுதான் ஆகாயம்.
ஆஹா,
இது நாளும் சொன்னேன். அது ஏன் மறைச்சேன்னா நீங்க சொல்லணுன்றதுக்காக நான் சொன்னேன்.
அதாவது
அது காலாஸ்திரி ஒன்று, ஏகாம்பரநாதர் இரண்டு காஞ்சி, அது இருக்கக்கூடிய காஞ்சி. மூன்றாவதாக அக்னிஸ்தலம் திருவண்ணாமலை, அப்புஸ்தலம் நம்முடைய திருவானைக்கா, அதுக்கப்புறம் ஆகாயஸ்தலம் சிதம்பரம். இந்த ஐந்து பூதத்திற்கும் ஐந்து விதமான திருக்கோயில்கள் அமைத்து நம் முன்னோர்கள் வழிபட்டார்கள். இந்த ஐந்து கோயில்ல தீபம் எரிஞ்சாதான் உலகத்துக்கு எல்லாமே சேரும்.
இப்போ நேயர்களே, தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஆகாய ஸ்தலம்னு நான் சொன்னேன். அப்ப குருஜி என்ன சொன்னார்? உங்க வாயால சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்றேன்னு குருஜி சொல்றார். அப்படின்னா ஏதோ ஓரளவுக்கு வந்து நமக்கு என்ன தெரியுது, அது அது என்னன்னு தெரியல, அதோட விஷயம் புரியல, அதோட இம்பார்ட்டன்ஸ் குருஜி சொல்லும் போதுதான் நமக்கு தெரியுது. இப்ப பாருங்க, மற்ற ஸ்தலங்கள்லாம் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்குன்னு குருஜி சொல்றார். இது யாருக்கும் தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை, தெரிஞ்சிருக்கலாம், தெரிய வாய்ப்பு இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். அது இப்ப நீங்க என்ன தெரிஞ்சுக்கோங்க, நம்ம குருஜி வாயிலாக தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய ஒரு பெரிய பாக்கியம், எல்லாருக்குமே பெரிய பாக்கியம். குருஜி அப்புறம் அந்த நால்வர் தேவாரம், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், நால்வர் தேவாரம்.
ம்
அவ வந்து எல்லா கோவில்களுக்கும் போய் ஒரு ஒரு கோவிலுக்கும் போய் பாடுறாங்க.
அது வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பாடணும், அந்த கோவிலுக்கு போன உடனே அந்த திடீர்னு அந்த ஞானோதயம் வந்து இறையர் இறை
ப பன்னிரெண்டு திருமுறைகள்னு வகுத்து தொகுத்து கொடுத்து இருக்கிறார்கள் நம் மகான்கள். அதில் நாலு பேர் நம்ம முத நம்முடைய குறவர்களாக வைத்திருக்கிறார்கள். அதில் இவங்க பாடி சிவபெருமான் ஆட்கொள்ளப்பட்டு காட்சி கொடுத்தது தான் இந்த தேவாரத்தை அவர்கள் நியமித்திருக்கிறார்கள்.
இது நடந்தது உண்மையா?
நடந்தது உண்மை. இந்த தேவாரங்கள்லாம் அழிஞ்சு விட்டது ஒரு காலத்துல. இந்த அழிந்த தேவாரத்தை ராஜராஜ சோழன் வந்து கண்டுபிடிக்கணும். அவங்க அக்கா அவங்க தான் மெயினாக வந்து இந்த இதையெல்லாம் தேவாரத்தை தொகுத்து இது பண்ணணும், ஆமாம் அதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பாடலும் கேட்டு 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 ராஜா என்ன பண்றாரு, எல்லாருக்கும் சொல்றாங்க, எங்க இருந்தாலும் தேவாரம் கொண்டு வாங்க.
அதாவது ஓலைச்சுவடி அரிச்சுவடி இது எப்படி கிடைச்சது சுவாமி? இது
அதுக்கப்புறம் அது பெரிய வரலாறு. அது இன்னொரு தடவை நீங்க எடுக்கணும்னா ஒரு ரெண்டு நாள் போதாது.
போறாரு.
நீங்க நால்வரை பத்தி கேட்டீங்க, நால்வரை பத்தி அதுக்காக தான் சொல்றேன். நால்வர் மட்டும் தேவாரம் கிடையாது, பன்னெண்டு தேவ பன்னிரெண்டு திருமுறைன்னு அதுக்கு பேர். அதனால எல்லாருக்கும் அதுல தொகுத்து வழங்கி இருக்கிறார்கள். அந்த அப்புறம் இந்த நால்வர்கள் வந்து நமக்கு முக்கியமான குருமார்.
மொத்த தேவாரங்கள்லாம் எவ்வளவு பதிகங்கள் இருக்கும்? ஏதாவது
அது திருமுறைகள் ஆராய்ச்சி மையம்னு இது பண்ணி எடுத்திருக்கோம். அது தேவாரத்துக்குன்னு தனியாக நீங்கள் இது பண்ணும்போது நான் ஒவ்வொரு இதுக்கு பாடி அதுக்கு ஒவ்வொரு விளக்கம் தரேன்.
இன்னும் சில இதெல்லாம் இருக்கு.
நிறைய இருக்கு.
அதை அதை பத்தி ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் தனியா குருமுகா சன்னிதானம்.
பஞ்சபுராணம் தான் எல்லாருக்கும் தெரியும். தேவாரத்துல இல்லாத வாழ்வியல் முறையே எதுவுமே கிடையாது.
ஆன்மீக அன்பர்கள் சார்பாக அந்த சன்னிதானத்துக்கிட்ட ஒரு விண்ணப்பம் என்னன்னா, அந்த தேவாரத்தை பத்தி பெரிய சப்ஜெக்ட்டுங்கிறாங்க. அது கண்டிப்பா இன்னொரு நாளைக்கு நம்ம அதை பத்தி பேசுவோம். அருணகிரிநாதர் சுவாமிகள் authority of Thiruppugazh, Thiruppugazh authority Arunagirinathar சுவாமிகள்.
<laughs>
அருணகிரிநாதர் சுவாமிகள் உண்டிதான் திருப்புகழ் பாடிருக்காங்களே சுவாமி.
ஆமா, சுவாமிகளுடைய ஆரம்ப காலம் வந்து கொஞ்சம் நல்ல ராஜா மாதிரி இருந்ததுனால சின்ன வயசுல அவங்க அம்மா அப்பா இறந்துடுறாங்க, அக்கா தான் வளர்க்குறாங்க. ஒரு வயது வந்த பிறகு காமத்தில் அதிகமான நாட்டம் கொண்டு காமத்தில் இருந்து விடுபட முடியவில்லை. அப்புறம் அவருக்கு வந்து வெண்குஷ்டம், பெண் குஷ்டம் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய ஹெச்ஐவின்னு சொல்லுகிறாங்க, அந்த வியாதிகள்லாம் அவருக்கு வந்தது.
என்ன ஓ, சாதாரண மனுஷாளுக்கு இருக்கிற மாதிரி வந்து
ஆமாம், அவருக்கு வந்துடுச்சு. வந்த உடனே அவரால் உடல் எல்லாம் மாறி போச்சு. அழகான ராஜா உடல் போய் சாதாரண ஒரு கிழவனாகவே மாறிவிட்டார். அதற்கப்புறம் அவருக்கு காமத்திற்கு அடங்காமல் ஒரு நாள் அவங்க அக்காவே சொல்கிறாங்க, உன்னால் முடியலன்னா வாடா அப்படின்னு. ஐயோ நான் இவ்வளோ தவறு செய்து விட்டேன்னு அந்த ஊர்லேருந்து கிளம்பி நம்முடைய திருவண்ணாமலை ராஜகோபுரத்தில் வந்து மெதுவாக ஏறி போய் நான் இருக்கவே கூடாது, இந்த ஜென்மம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மேலே கோபுரத்துலேருந்து கீழே விழுறாரு. விழும்போது முருகப்பெருமான் ஆட்கொள்ளப்படுகிறார்.
ஆஹா
கையில தூக்கிட்டு இது பண்ண உடனே அவரை காப்பாற்றி உட்கார வச்சு சும்மா இருன்னு சொல்றார்.
ஓ,
பன்னிரெண்டு வருஷம் அவர் எதுவுமே பார்க்கல, எதையுமே சாப்பிடல, எதுவுமே இல்லை, ஒரே சும்மா இருக்கிறது தான் அவர் வேலை.
பெருமனீர்
ஆமா, பனி இன்னும் அந்த இடம் இருக்கு. பன்னிரெண்டு வருஷம் ஆன பிறகு அவரோட நினைவு வந்த உடனே முருகப்பெருமான் ஆட்கொள்ளப்பட்டு என்னை பத்தி நீ பாடுன்றாரு. அவருக்கு எதுவுமே தெரியாது.
தெரியும்.
நான் எப்படி பாடுறதுன்னு கேட்குறாரு. அந்த வேலால அந்த நாக்குல வந்து இந்த ஊ என்கின்ற எழுத்தை எழுதுகிறார். ஊ தான், ஓம் இல்லை.
உ
ஆமா, அதை வந்து மூ மூவாக எழுதுகிறார். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவணன்னு ஆரம்பிக்கிறார்.
ஆஹாஹா,
அதுதான் அருணகிரிநாதருடைய சுருக்கமான வரலாறு.
அது பெரிய பாக்கியம்.
அவர் திருப்புகழ் பாடியிருக்கார். எவ்வளோ பல்லாயிரம் திருப்புகழ் பாடி அது நமக்கு கிடைச்சிருக்கிறது. சங்கராய அவர் மூலியார் மூலியமா நம்மளுக்கு கொஞ்சமாக கிடைச்சிருக்கு. அது variyar swamigal இந்த பரம்பரையில தோன்றி அவர் அது விளக்க உரை எழுதியிருக்கிறார். எல்லா திருப்புகழுக்கும் எழுதியிருக்கார் ஆன வரைக்கும். அது நாங்கள் எல்லா இடத்துலையும் நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம்.
இப்போ ஆன்மீக அன்பர்களே, நேயர்களே, இதுவரை நம்மிடையே வந்து நம்ம கேட்ட சந்தேகங்கள் என்னென்ன சந்தேகம் கேள்விகள்லாம் கேட்கிறோமோ எல்லா எல்லாத்துக்கும் விளக்க உரைகள்லாம் கொடுத்து அருள் வாக்கு கொடுத்து நமக்கு உண்மையான நேதிகள் என்னென்ன நடக்கிறது, எப்படி இருக்கிறது என்ற அருள்மொழியாக நமக்கு நமக்கு கொடுத்த குருஜி ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த வாரியார்புரி சுவாமிகள் சன்னிதானம் அவர்களுக்கு நமது itamilthaai தொலைக்காட்சியின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் வேறொரு முறை மற்றொரு முறை நாம் சந்திப்பதில் பெருமை கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் ஆசீர்வாதம். வாழ்க.